Hello friends, welcome to Amma Chef. நாம் இன்றைக்கி அம்மா செஃப்பில் பார்க்க போகிறது எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ரெசிபி தாங்க, மீன் குழம்பு. அதுவும் நம்ம இன்றைக்கி கிராமத்து ஸ்டைலில் நல்லா புளியெல்லாம் ஊற்றி நல்லா தக்காளியெல்லாம் கரைச்சி நல்லா சூப்பரான ஒரு மீன் குழம்பு சங்கரா மீனை வச்சு நம்ம செய்ய போகிறோம். நான் இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா புளி வந்து ஒரு ஐம்பது கிராம் போல் எடுத்திருக்கேன். அது வந்து பெரிய சைஸ் நெல்லிக்காய் விட கொஞ்சம் பெருசு. புளியை வந்து நல்லா ஊற வச்சு ஒரு அரை லிட்டர் போல் தண்ணியை ஊற்றி நல்லா நான் கரைச்சிட்டு அதில் உள்ள திப்பியெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரை லிட்டர் போல் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சி வடிகட்டிட்டு வச்சுருக்கேன். அதில் நம்ம ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் அது சேர்த்துக்கலாம். இது காரம் கம்மி தான், அஞ்சு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா நாலு சேர்த்துக்கோங்க. கூடவே நல்லா பழுத்த தக்காளி மூணு தக்காளி இந்த மாதிரி நல்லா மீடியம் சைஸில் எடுத்துக்கோங்க. தக்காளியை இந்த புளியோடு சேர்த்து நல்லா நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். கைகளாலேயே நல்லா அழுத்தி இந்த மாதிரி பிழிஞ்சு கரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா பழமாக இருந்துச்சுன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தக்காளி எல்லாத்தையுமே நல்லா வந்து கைகளாலேயே நசுக்கி இந்த மாதிரி பிழிஞ்சு எடுக்கும்போது தக்காளியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காம்பு பகுதி ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதை நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி மூணு தக்காளியில் இருக்கிறதையுமே நம்ம எடுத்துடணும். இப்போ இந்த மாதிரி நல்லா தக்காளியை இந்த புளி கரைச்சலோடு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கணும். நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கரெக்டான தண்ணி நம்ம ஊற்றிட்டோம்னா இதுக்கப்புறம் தண்ணி நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் இதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் போல் உப்பு உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். அளவு வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்து சேர்த்துக்கோங்க. தேவைன்னா உப்போட அளவு மட்டும் கரெக்டாக இப்போவே செக் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா கரைச்சாச்சு. அதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சம் போல் நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அஞ்சு பச்சை மிளகாவை அப்படியே முழுசாக சேர்த்துக்கோங்க. கீரைலாம் தேவையில்லை, அப்படியே முழுசாக சேர்த்துட்டு நம்ம இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ நமக்கு வந்து புளி கரைச்சல் ரெடியாக இருக்குது. குழம்பு வைக்க ஆரம்பிக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி மண் சட்டியில் தான் குழம்பு வைக்க போகிறோம். நல்லா அகலமான மண் சட்டியில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து மீன் குழம்பு வைக்கிறோம்னாலே கூட கொஞ்சம் எண்ணெய் இருந்ததுன்னா மட்டும்தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்து வர டைமில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா செவந்து வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வச்சிங்கன்னா தான் நல்லா பொன்னிறமாக செவந்து இந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். இப்போ இதில் ஒரு துண்டு இஞ்சும் ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டையும் சேர்த்து நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். கூடவே நல்லா மீடியம் சைஸில் சின்னதாக ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். மீன் குழம்புக்கு எப்பவுமே சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க, டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து பாதி அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. நல்லா எண்ணெயிலேயே வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வதக்குங்க. இந்த மாதிரி வதங்கி வர டைமில் இதில் நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வெறும் மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திங்கன்னா குழம்பு நல்லா ஒரு கலரோட சூப்பராக இருக்கும். இப்போ காஷ்மீரி மிளகாய்த்தூளும் நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கணும். நம்ம இப்போ வந்து இந்த மிளகாய்த்தூள்லாம் நம்ம சேர்த்தோம்னா எண்ணெயிலே நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக கிடைக்கும், குழம்புமே சூப்பராக இருக்கும். இப்போது நமக்கு வெங்காயமே நல்லா வதங்கி வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததும் இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி கரைச்சலை சேர்த்துக்கலாம். புளி கரைச்சலை சேர்க்கும் போது இது கூட எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே தேவையில்லை. நீங்கள் எந்த அளவுக்கு குழம்பு வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். நான் அரை லிட்டருக்கு மேலவே தண்ணி சேர்த்துட்டேன். போதுமான அளவு தண்ணியை ஃபஸ்ட்டே நம்ம சேர்த்து புளியோட கரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடணும். இது நல்லா கலந்து விட்டுட்டு குழம்ப வந்து நல்லா முக்கால் பதத்துக்கு நல்லா திக்காக வரா மாதிரி, ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, முக்கால் பதத்துக்கு திக்காக வரா மாதிரி நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு குழம்ப ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. இடையில இடையில கலந்து கொடுங்க. மூடி போடும்போது முழுசாக மூடாமல் கொஞ்சம் லைட்டாக கேப் விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி மூடியை போட்டுட்டு குழம்ப கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா குழம்பு வந்து தலை தலைன்னு கொதித்து நல்லா பக்காவாக இந்த மாதிரி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா மீடியமாக நல்லா வந்து தலை தலைன்னு கொதித்து நல்லா திக்காக கரெக்டாக வந்துருச்சு. நம்ம இது வந்து ஓரெல்லாம் நல்லா சேர்த்து இந்த மாதிரி கலந்து கொடுக்கணும். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வந்ததும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நல்லா பொடியாக நறுக்குன கொத்தமல்லியை நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்துக்கணும். மீன் சேர்க்கறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி இந்த மாதிரி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இப்போ இதில் நம்ம மீன் சேர்க்கலாம். நான் வந்து மீன் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி சங்கரா மீன் எடுத்திருக்கேன். அரை கிலோ சங்கரா மீன். மீனை வந்து நல்லா மஞ்சள் உப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு மீனை வந்து ரெண்டு துண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். சங்கரா மீன் வந்து குழம்புக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீன் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா தள்ளி தள்ளி நல்லா குழம்புல சேர்த்துக்க போகிறோம். மீன் வந்து நல்லா க்ளீன் பண்ணி சூப்பராக ரெடியாக இருக்குது. இதை எடுத்து கொஞ்சம் தள்ளி தள்ளி இந்த மாதிரி குழம்புல மூங்குற மாதிரி நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்க்கணும். இது ரொம்ப சீக்கிரத்தில் உடஞ்சிரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தள்ளி தள்ளி இந்த மாதிரி மீனை சேர்த்துருங்க. மீன் எல்லாத்தையுமே நம்ம இப்போது சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு லைட்டாக கரண்டியை வச்சு லைட்டாக தான் கலந்து கொடுக்கணும், ரொம்ப கலந்து கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு குழம்ப கொதிக்க விடுங்க. இப்போ இதில் மூடியை போட்டு நம்ம மூடிட்டு லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷத்துக்கு குழம்ப வந்து நம்ம கொதிக்க விடலாம். ஒரு பத்து நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா தலை தலைன்னு கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா கம கமன்னு வாசனையோட மீன் குழம்பு பக்காவாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா குழம்ப வந்து லைட்டாக கலந்துட்டு எடுத்தோம்னா மீன் வந்து உடையாமல் நல்லா பக்காவாக மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக வருங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அம்மா செஃப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் அம்மா செஃப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.